வழியில் நிற்பவன், குரோதத்திலே இருக்கக்கூடியவன். குரோதம் என்று சொன்னால் கோபம். அப்படி கோபத்துல நிற்கிறான். சூரபத்மனை விட அதிக கோபக்காரவே நிற்கிறான், எதிர்கொண்டு நிற்கிறான். கடற்கரை முழுக்க இப்பொழுது என்ன நடக்கப் போகிறது? கந்தனின் வேல் புறப்பட தயாராகிறது. வெற்றிவேல் வீரவேல், தேவர்களை காத்த வேல் மிக அழகாக புறப்பட தயாராக நிற்கிறது. அங்கே ஒரு சமயோஜித ஒரு நிகழ்வு அரங்கேறுவதைப் போல தன்னை நிலைப்படுத்தி நிற்கப் போகிறான் சிங்கமுகாசுரன். சிங்கமுகாசுரன் அற்புதமாக தன்னுடைய தம்பி தாரகாசுரன் வீழ்த்தப்பட்டான். அவன் முருகப்பெருமானின் கரம் பட்டு ஆட்கொள்ளப்பட்டான். ஆணவம், கண்மம், மாயை, இதுதான் கந்த சஷ்டியினுடைய நோக்கம். கந்தப்பெருமான் சூரர்களை அழிக்க போர் புகுந்த நிலைவுதான் இந்த கந்த சஷ்டி விழாவாக மலர்ந்திருக்கிறது. அப்படி இழந்ததை மீட்டு தரக்கூடியவன் வெற்றிவேலன். இதோ புறப்படுகிறது டமால் டுமீல் அஸ்திரங்கள் புறப்பாடு. அஸ்திரங்கள் புறப்பட்டு அங்கே புகை மண்டலத்தை உருவாக்குகிறது. தியாகர் தெரிகிறது அல்லவா? எல்லோரும் கைதட்டுகின்ற காட்சி. அரோகரா அரோகரா அரோகரா. அந்த இடத்திலே ஒரு புகை மண்டலம் உருவாகிறது. அஸ்திரங்கள் மோதிக்கொள்கிறது. இப்பொழுது படை கிளம்பி விட்டது. வேல்படை கிளம்புகிறது. வெற்றிவேல் வீரவே, வெற்றிவேல் வீரவே, வெற்றிவேல் வீரவே. அழகாக போகிறது. வேல் வேல் வேல், வெற்றிவேல் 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 வெற்றிவேல். இதோ இதோ தாரகாசுரனை ஆட்கொள்வதற்காக எம்பெருமான் முருகப்பெருமானுடைய வேல் அங்கே வெற்றிவேல் வீரவேல் தாரவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீருவேல் செவ்வன் திருக்கைவேல் பாரி குளித்தவேல் கொற்றவேல் சூறு மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை என்று சொல்லுகின்ற அளவிலே அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு.